சிவபெருமானின் தீவிர பக்தர்களில் ஒருவர். அவரது இயற்பெயர் திண்ணன். அவர் ஒரு வேட்டைக்காரர். ஒரு நாள் வேட்டையாடிக் கொண்டிருந்த போது ஒரு மலை மீதுள்ள காளஹஸ்திநாதரின் லிங்கத்தை கண்டார். அந்த லிங்கம் தனிமையாகவும் யாரும் வழிபடாமலும் இருப்பதை அவர் கண்டார். திண்ணனுக்கு அன்றிலிருந்து சிவபெருமான் மீது அளவற்ற அன்பு ஏற்பட்டது. அவர் ஒவ்வொரு நாளும் சிவபெருமானை வழிபடத் தொடங்கினார். ஆனால் அவரது வழிபாட்டு முறை சற்று வித்தியாசமாக இருந்தது. அவர் காட்டிலிருந்து இறைச்சி, நீர் போன்றவற்றை தன் வாயில் நிரப்பி எடுத்து வந்து லிங்கத்தின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்து தான் வேட்டையாடிய இறைச்சியை படைப்பார். ஒரு நாள் சிவபெருமான் திண்ணனின் பக்தியை உலகிற்கு உணர்த்த விரும்பினார். லிங்கத்தின் கண்ணிலிருந்து ரத்தம் வழிந்தது. அப்போது திண்ணன் அங்கே வந்தார். லிங்கத்தின் கண்ணிலிருந்து ரத்தம் வழிவதைக் கண்ட திண்ணன் பதறினார். தனக்கு தெரிந்த மருத்துவ முறைகளைச் செய்தும் ரத்தம் நிற்கவில்லை. உடனே திண்ணன் தன் ஒரு கண்ணை பிடுங்கி லிங்கத்தின் ரத்தம் வழியும் கண்ணில் பொருத்தினார். ரத்தம் நின்றுவிட்டது. மகிழ்ச்சியடைந்த திண்ணன் அடுத்த கண்ணிலிருந்தும் ரத்தம் வழிவதைக் கண்டார். தன் மற்றொரு கண்ணையும் பிடுங்க தயாரானார். ஆனால் அப்படிச் செய்தால் லிங்கத்தின் கண்ணை கண்டுபிடிக்க முடியாது என்பதால் தன் காலை லிங்கத்தின் கண்ணருகே வைத்துக்கொண்டு மறு கண்ணையும் பிடுங்கத் தொடங்கினார். அப்பொழுது சிவபெருமான், நில் கண்ணப்பா, நில் என்று கூறி திண்ணனை தடுத்தார். திண்ணனின் அளவற்ற பக்தியை போற்றி அவருக்கு காட்சி கொடுத்தார். அன்று முதல் திண்ணன் கண்ணப்ப நாயனார் என்று அழைக்கப்பட்டார். 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் போற்றப்படுகிறார். கண்ணப்ப நாயனார் கதை பக்தியின் ஆழத்தையும் நிபந்தனையற்ற அன்பையும் உணர்த்துகிறது. வெளி தோற்றத்திற்கும் சடங்குகளுக்கும் அப்பாற்பட்டு உண்மையான பக்தி எத்தகையது என்பதை இக்கதை விளக்குகிறது.